அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலை பெறட்டுமாக. தினம்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குரானினுடைய வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குரானினுடைய மூன்றாவது அத்தியாயமான ஆலு இம்ரான் என்கின்ற அத்தியாயத்தினுடைய நூத்தி தொண்ணூத்தி ஓராவது வசனத்தையும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் இன்றைய தினம் இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கிறோம். இதில் இறைவன் இறை நம்பிக்கையாளர்களினுடைய பண்பை பற்றி பேசுகிறான். அல்லதீன எதுகுரூனல்லாஹ கியாம வ குஊத வ அலா ஜுனூபிஹிம். இறை நம்பிக்கையாளர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் அவர்களினுடைய தன்மைகளில் மிக முக்கியமான ஒன்று, அவர்கள் நின்ற நிலைமையிலும் அமர்ந்திருந்தவர்களாகவும் படுத்திருக்கக்கூடிய நிலைமையிலும் இறைவனை நினைப்பவர்களாகவே இருப்பார்கள். இப்படிப்பட்ட ஒரு தன்மையை இறைவன் பிரத்யேகமாக இறை நம்பிக்கையாளர்களுக்கு உரியதாக இறைவன் குறிப்பிடுகிறான். உண்மையிலேயே மனிதர்களாக நம்ம வாழும்போது இந்த மூணு நிலைமையில ஏதாவது ஒரு நிலைமையில தான் நம்முடைய நிலை இருக்கும். ஒண்ணு நின்னுகிட்டு இருப்போம், இல்லாட்டி அமர்ந்திருப்போம், இல்லாட்டி படுத்திருப்போம். எந்த நிலையில் அவர்கள் எப்படி இருந்தாலும் இறைவனை நினைவு கூர்ந்து கொண்டே இருப்பார்கள் என்பதுதான் இறை நம்பிக்கையாளர்களினுடைய தன்மைன்னு அல்லாஹ் சுட்டி காட்டுகிறான். யோசித்து பாருங்கள், நம்மளும் இந்த மூணு நிலைமையில தான் இருப்போம். இப்ப அமர்ந்துகிட்டு இருக்கிறோம், ஏதாவது ஒரு வேலையா இருந்தோம்னா நின்றுகிட்டு இருப்போம். இரவு நேரங்கள்ல இன்னும் மதியான ஓய்வு எடுக்கக்கூடிய நேரங்கள்ல படுத்திருப்போம். இறைவனினுடைய நினைவோடு இருக்கிறோமா? அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு காரியம், எந்த காரியம் செய்தாலும் சரி, இறைவனினுடைய நினைவு இல்லாம ரசூலுல்லாஹ் செய்யவே மாட்டாங்க. பள்ளிவாசலுக்கு உள்ள வரும்போது அல்லாஹ்வினுடைய பேரை சொல்லிட்டு வரணும். பள்ளிவாசலை விட்டு வெளியே போனாலும் இறைவனை நினைவு கூர்ந்துட்டு தான் வரணும். கழிவறைக்கு உள்ள போனாலும் சரி, கழிவறையை விட்டு வெளியே வந்தாலும் சரி, எல்லா இடங்களிலும் இறைவனை நினைவு கூறுவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்து நேரங்களிலும் முற்படுத்தி கொண்டே இருந்தார்கள். அல்லாஹ்வே திருமறையில சொல்லும் பொழுது ல ஸிக்ருல்லாஹில் அக்பர், அல்லாஹ்வை நினைவு கூறுவதுதான் இருப்பதிலேயே மிகப்பெரியது அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நம்ம எவ்வளவு பெரிய நற்காரியம் வேணா செய்யலாம், ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நின்று இரவு தொழுகையில ஈடுபடலாம், அதை காட்டிலும் இறைவனை நினைவு கூறுவதுதான் மிகப்பெரியது. நீங்க பல லட்சம் செலவழிச்சு ஹஜ்ஜுக்கே போயிட்டு வரலாம், அதை காட்டிலும் இறைவனை நினைவு கூறுவதுதான் பெரியது. கோடி ரூபாய் தர்மம் கூட செய்யலாம், அதை காட்டிலும் இறைவனை நினைவு கூறுவதுதான் சிறந்தது. எந்த ஒரு நற்காரியம் எடுத்துக்கிட்டாலும் அது அல்லாஹ்வினுடைய நினைவுன்னு ஒண்ணு இருக்கணும். இறைவனினுடைய நினைவு இல்லாத ஒரு நற்காரியம்னா அது நற்காரியமே கிடையாது. ரெண்டு மணி நேரம் தொழுகிறோம், அல்லாஹ்வுடைய நினைவே இல்லை, நம்ம பாட்டுக்கு தொழுதுகிட்டே இருக்கிறோம். தொழுது என்ன புண்ணியம்? நமக்கு அதுக்கான கூலி கிடைக்குமா? தொழுகை என்பதை இறைவனை நினைவு கூறக்கூடிய ஒரு காரியம். அதிலே அல்லாஹ்வை நம்ம நினைவு கூறலாட்டி அந்த காரியங்கள் கணக்கில் கொள்ளவே படாது. கோடி கணக்கில் தர்மம் செய்யலாம், இறைவனினுடைய நினைவு இல்லாம மக்களினுடைய பார்வைக்காகவோ அல்லது தன்னுடைய ஒரு சுய பெருமைக்காகவோ செஞ்சோம்னா அதனால நமக்கு நன்மை கிடைக்குதோ இல்லையோ, மிகப்பெரிய தீமையை சம்பாதிக்கக்கூடியவர்களாக மாறிவிடுவோம். இப்படி எந்த ஒரு நற்காரியத்தை செய்தாலும் அதில் இறைவனினுடைய நினைவுதான் மிகப்பெரிய ஒரு அடித்தளமாக நமக்கு இருக்க வேண்டும். இன்றைக்கு பெரும்பான்மையான மக்கள் எப்படின்னா,
திக்ரு செய்யக்கூடிய பழக்கமே குறைந்து விட்டது. தொழுகைக்கு பிறகாக இருந்தாலும் சரி, மற்ற மற்ற எல்லா நேரங்களில் இருந்தாலும் சரி, இன்றைக்கு திக்ரு செய்வதை அற்பமாக கருதி வருகிறார்கள். இறைவன் திருமறையில பேசும் பொழுது ஃபதுக்குருல்லாஹ கசீரல் அல்லக்கும் துஃப்லிஹூன், அதிகமா திக்ரு செஞ்சுக்கிட்டே இருங்க, நீங்கள் நிச்சயம் வெற்றியாளர்களாக மாறிவிடக்கூடும் என்று இறைவன் குறிப்பிடுகிறான். திக்ரு செய்வதனால் நமக்கு அதிகமான நன்மைகள் இருக்கிறது. புகாரியினுடைய இறுதி செய்தியில் பதிவிடப்பட்டிருக்கிற செய்தி, கலிமத்தானி ஹஃபீஃபத்தானி அல்ல லிசானி, இரண்டே இரண்டு வார்த்தைகள், நாவிற்கு ரொம்ப சுலபமான இலகுவான வார்த்தைகள். சகீலத்தானி அல்லல் மீசானி, ஆனால் மீசான் தராசுல உங்களினுடைய நன்மையினுடைய எடையை அதிகமாக கூட்டுபவை. ரெண்டே ரெண்டு வார்த்தை செஞ்சீங்கன்னா மீசான் தட்டினுடைய நன்மையினுடைய எடையை கணக்க வச்சிடலாம். அது எதற்காக நம்ம கணக்கு வைக்கணும்? அதுதான் மறுமையில நமக்கான வெற்றிக்கான அடையாளம். நாளைக்கு சொர்க்கத்துக்கு போகணும்னா அந்த தட்டை கணக்கு வச்சே ஆகணும், நன்மைக்கான தட்டை. அதை கணக்க வைப்பதற்கு ரெண்டே ரெண்டு வார்த்தை போதும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுபஹான் அல்லாஹி அலீம். இந்த ரெண்டு வார்த்தை நீங்க சொல்லி வாங்க, உங்களினுடைய நன்மையினுடைய எடை கூடிக்கொண்டே இருக்கும். இப்படி எவ்வளவோ திக்ருகள். சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி நூறு தடவை ஓதுறீங்களா, கடல் நுரை அளவு உங்களுக்கு பாவம் மன்னிக்கப்பட்டு விடும். இந்த செய்திகளில் பல செய்திகளை நாம் அறிந்தவர்களாக இருக்கிறோம். அறிந்தும் இன்றைக்கு பல மக்கள் இந்த நன்மைகளை எல்லாவற்றையும் அற்பமாக கருதி அதை நாம் செய்யாதவர்களாக இருக்கிறோம். ஆக அன்பார்ந்தவர்களே, எப்படிப்பட்ட ஒரு நற்காரியமாக இருந்தாலும் இறைவனை நினைவு கூர்ந்து திக்ரு செய்வதற்கு ஈடாகாது. ஆக இனி வரக்கூடிய காலகட்டங்களில் அதிகம் அதிகமாக இறை நினைவோடு வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நல்லடியார்களாக ரஹ்மான் நம்மில் ஒவ்வொருவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.